ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
அண்ணாமலை எம் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி.
குற்றாலத்து எம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி.
இருள்கெட அருளும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
அருமையில் எளிய அழகே போற்றி.
கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி.
மன்னிய திருவருள் மலையே போற்றி.
சென்னியில் வைத்த சேவக போற்றி.
திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி.
பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.